saattai நேயர்களுக்கு வணக்கம். எப்பயுமே கல்லூரியிலையோ இல்லை பள்ளியிலையோ போய் தங்களுடைய குழந்தைகளை பெற்றோர்கள் சேர்க்கும் போது அங்கே இருக்கிற ஆசிரியர்கள்ட்டையோ இல்லை அங்கே இருக்கிற பேராசிரியர்கள்ட்டோ என்ன சொல்லுவாங்க? எங்களோட குழந்தைகளை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, எங்களுடன் இருக்கிற நேரத்தோட உங்கள் கூட தான் அதிகமான நேரத்தை வந்து எங்கள் குழந்தைகள் வந்து கழிக்க போகிறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பாடம் சொல்லிக் கொடுங்க, இந்த சமூகத்தில் நீங்கள் தான் அவங்களை வந்து நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு வரணும், ஒரு மருத்துவராகவோ இல்லை ஒரு இன்ஜினியராகவோ ஏதோ ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க, நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வரோம், அவங்கள படிக்க வச்சு நீங்கள் மேலே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வாழ்நாள் முழுவதும் வந்து நன்றி கடன் பட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக பெற்றோர்கள் வந்து ஒவ்வொரு கல்லூரியிலையும் சரி ஒவ்வொரு பள்ளியிலையும் சரி தங்களுடைய குழந்தைகளை சேர்க்கும் போது இந்த வார்த்தைகளை அங்கே இருக்கிற ஆசிரியர்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பொறுப்பு மிக்க ஒரு ஆசிரியர் சமூகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஒரு பக்கம் ஒரு ஆசிரியர் சமூகம் சொல்லி பார்த்தீங்கன்னா தங்களுக்கு கீழே படிக்கிற பள்ளி மாணவர்களுக்காக இருக்கட்டும் இல்லை கல்லூரி மாணவர்களுக்காக இருக்கட்டும் அவங்க தான் கல்வி செலவை வந்து ஏற்றுக்கிறாங்க, நல்ல நிலைமைக்கு வந்து படிக்க வைக்கிறாங்க, நிறைய பேரை வெளிக்கொண்டு வரதே ஆசிரியர்கள் தான் அப்படின்னு சொல்லி பல நல்ல ஆசிரியர்கள் விருது பெற்று இருக்காங்க. பல பேர் பல விதமான எளிமையான முறையில் வந்து பாடங்களை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு வந்து பல ஆசிரியர்கள் வந்து தங்களுக்கு இருக்கிற சம்பளத்தை வச்சு பல விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆசிரியர்கள் இந்த சமூகத்தில் இருந்துட்டே இருந்தாலும் இந்த மாதிரி சில அயோக்கிய நாய்கள், சில தெருநாய்கள், சில காம கொடூரர்கள், என்னென்ன அன்பார்லிமெண்ட் வேர்டு இருக்கோ அது எல்லாமே அந்த ஆசிரியர்களுக்கு வந்து பொருந்தும். அவங்கள ஆசிரியராக கூட வந்து நம்மளால சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவனும் இந்த சமூகத்தில் வந்து வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டம் vilathikulam வட்டம் புதூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளி வந்து செயல்பட்டுட்டு வருது. அந்த அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து பன்னிரெண்டாம் வகுப்புக்கு இயற்பியல் துறை பாடம் நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து ஹென்றி என்ற தியாகராஜா. இந்த தியாகராஜாவுடைய வயது வந்து நாற்பத்தொன்னு. இவர் வந்து vilathikulam பகுதியை சேர்ந்தவர்னு சொல்லப்படுது. இவர் வந்து தற்போது குடும்பத்தோட புதூர்ல வந்து வசிச்சுட்டு வராரு. அந்த பள்ளியில எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த மாணவ மாணவிகள் அங்க வந்து படிக்கிறாங்க. பல பிரிவுகள் பல துறைகள் வந்து அந்த பள்ளியில இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு பள்ளியில தான் இந்த நாய் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். இந்த ஹென்றி என்ற தியாகராஜா அப்படிங்கிற அந்த நபர் வந்து அந்த பள்ளியில வந்து ஆசிரியராக வந்து இயற்பியல் துறையில வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி கடந்த பதிமூன்றாம் தேதி அந்த பள்ளியில இருக்கிற ஒரு மாணவிகளை வந்து மாணவ மாணவிகள் சொல்லிட்டு ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து புதூர் அருகே உள்ள சென்னமரெட்டிப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்து ஃபீல்டு விசிட்டுக்காக கூட்டு போயிருக்காங்க. அந்த துறை சார்ந்த மாணவர்கள் வந்து அங்கே சென்னமரெட்டி அப்படிங்கிற விவசாய பகுதிகளில் போயிட்டு ஃபீல்டு விசிட் போயிருக்காங்க. அப்படி போகும்போது ஒரு ஆசிரியர், அது மட்டும் இல்லாமல் இந்த தியாகராஜா அப்படிங்கிற நபரும் வந்து உடன் போயிருக்காரு. அங்கே போன இடத்துல தான் அங்கே இருக்கிற மாணவிகள்கிட்ட வந்து பாலியல் சீண்டல்ல வந்து இந்த நாய் வந்து ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. அந்த பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்கான். உடனே அங்க இருந்த மாணவி வந்து ஓடி போய் தன்னுடைய நண்பர்கள்ட்ட சக தோழிகள்கிட்ட வந்து அழுதுட்டு போய் சொல்லியிருக்கு. உடனே அந்த தோழிகளும் சொல்லியிருக்காங்க, இவன் வந்து தொடர்ந்து எங்ககிட்டயும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கான், நிறைய நேரங்களில் இந்த மாதிரி ஆபாசமான வார்த்தைகளை வந்து எங்கள்கிட்ட பேசியிருக்கான், ஆபாசமான செய்கைகளை வந்து எங்க முன்னாடி வந்து செஞ்சு காமிச்சிருக்கான், அது மட்டும் இல்லாமல் பாலியல் அத்துமீறல்ல இந்த நபர் வந்து ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி அந்த மாணவிகள் வந்து தங்களுடைய சக தோழிகள்கிட்ட பேசியிருக்காங்க. சரி, இது வந்து தொடர்ந்துட்டே போகுது, இதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும்னு சொல்லிட்டு அந்த மாணவிகள் அங்கே வந்து உடன் வந்த ஆசிரியர்கிட்ட போய் இந்த விஷயத்தை வந்து சொல்றாங்க. இந்த தியாகராஜ என்ற நபர் வந்து எங்கள்கிட்ட வந்து தகாத முறையில் வந்து நடந்துக்கிறாரு, பாலியல் சீண்டல்ல வந்து ஈடுபடுறாரு, ஆபாசன முறையில வந்து எங்கள்கிட்ட பேசுறாரு, இது எங்களுக்கு நான் பல தடவை வந்து அவனை தட்டி விட்டு நாங்கள் அவன்கிட்ட வந்து நாங்கள் கேட்டுட்டோம், ஆனால் அவன் வந்து இந்த மாதிரி தான் எங்கள்கிட்ட நடந்துக்கிறான்னு சொல்லி அந்த மாணவிகள் அந்த ஆசிரியர்கிட்ட வந்து சொல்றாங்க. உடனே அந்த ஆசிரியர்கள் அந்த ஃபீல்டு விசிட் முடிச்சுட்டு மறுதினம் அந்த பள்ளியில் வந்து ஹெச்எம்கிட்ட போய், அதாவது தலைமை ஆசிரியர்கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க. ஆனால் தலைமை ஆசிரியர் அந்த நேரத்தில் என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உடனே அந்த ஆசிரியரை கூப்பிட்டு கண்டிச்சிருப்பாங்க. அந்த ஆசிரியருக்கு வந்து சஸ்பெண்ட் செய்யறதுக்கு சிஇஓக்கு வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க. இதுதான் ஒரு தலைமை ஆசிரியை வந்து செய்யணும். அந்த தலைமை ஆசிரியர் இந்த கடமையிலிருந்து தவறி இருக்காங்க. அந்த தலைமை ஆசிரியரோட பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்னை சிவா பிளவர் லைட் அப்படிங்கிறது அவங்களோட பேர். அவங்க வந்து அந்த பள்ளியில வந்து தலைமை ஆசிரியராக வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. சக மாணவிகள், அது மட்டும் இல்லாமல் அந்த ஆசிரியர்கள் போய் அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து புகார் அளிக்கிறாங்க. இந்த மாதிரி தியாகராஜா வந்து இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாரு, நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னோன்னே, இதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க, இதை வந்து அப்படியே விட்டுருங்க, நம்ம ஸ்கூலுக்கு தான் கெட்ட பேர் ஆயிரும் இந்த மாதிரி வெளியே போய் நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படின்னு சொல்லி அந்த தலைமை ஆசிரியை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களும் ஒரு பெண் தான், அவங்களும் தலைமை ஆசிரியராக இருக்கிறாங்க, அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும், அவங்களுக்கும் பெண் குழந்தைகள் இருக்கலாம். தங்களுக்கு கீழே ஒரு எண்ணூறு மாணவர்னா அதில் எப்படியும் ஐநூறு மாணவிகள் வந்து தங்களுக்கு கீழே வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எந்த ஒரு பொறுப்புணர்ச்சியும் இல்லாமல் அந்த தலைமை ஆசிரியை வந்து இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாதீங்க, நீங்கள் வந்து விட்டுருங்க, நம்ம ஸ்கூலுக்கு கெட்ட பேர் ஆயிரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி இவங்க இப்படி சொல்றாங்க? ஒரு தலைமை ஆசிரியை வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும், இல்லை அந்த ஆசிரியரை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும். பல முறை வந்து இந்த தொடர்ந்து வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பதிமூன்றாம் தேதியிலிருந்து நேற்றைய தினம் வரைக்கும் பல தடவை வந்து சொல்லியும் அந்த தலைமை ஆசிரியர் வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவிகள் மட்டும் போய் அங்கே சொல்லலை, அங்கே வேலை பார்க்குற சக ஆசிரியர்களும் போய் அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது அந்த ஆசிரியர் வந்து இதைத்தான் நான் கண்டிக்கிறேன், நீங்கள் வந்து இதை பெருசுப்படுத்தாதீங்க, இதை வந்து என்ன நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதை வெளியே சொல்லிடாதீங்க, வெளியே சொன்னால் நம்ம பள்ளிக்கு வந்து கெட்ட பேர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி என்ன கெட்ட பேர்? இப்போ பாருங்க, இப்போ நல்ல பேரா இருக்குது உங்க பள்ளிக்கு. பாதிக்கப்பட்ட மாணவிகள் முதல்ல ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஆசிரியர்கள் சென்று தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. தலைமை ஆசிரியர் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, இதை வந்து பெருசுப்படுத்தாதீங்க, விட்டுருங்கன்னு சொன்னதுனால அந்த மாணவிகள் தங்களுடைய பெற்றோர்கிட்ட போய் இந்த சம்பவத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தியாகராஜன்ற நபர் வந்து இந்த மாதிரி தகாத முறையில் எங்கள்கிட்ட நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆசிரியர்கிட்டையும் சொன்னோம், தலைமை ஆசிரியர்கிட்டையும் சொன்னோம், எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படலைன்னு சொன்ன உடனே அவங்க vilathikulam அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. இந்த மாதிரி எங்கள் பெண்களுக்கு தகாத முறையில் வந்து அந்த ஆசிரியர் நடந்துக்கிட்டாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதன் பின்பு அந்த ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு வந்து பதியப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஐந்து பிரிவின் மீது வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தவறை வந்து மறைச்ச, அதாவது இந்த தவறை வந்து வெளிக்கொண்டு கூடாது அப்படின்னு சொல்லி உள்நோக்கத்தோட செயல்பட்டதற்காக அந்த ஆசிரியர் மீதும் வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. தலைமை ஆசிரியர் மீதும் ஐந்து பிரிவில் வழக்கு பதிவு பண்ணி இரண்டு தனிப்படை அமைச்சு அந்த ஆசிரியர் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பள்ளி கல்வித்துறை வந்து அந்த இரண்டு பேரையும், அதாவது அந்த தலைமை ஆசிரியையும் அந்த இயற்பியல் ஆசிரியையும் நாங்கள் பணியிடை நீக்கம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி சிஇஓ வந்து அறிவிச்சிருக்காரு. இதற்கு பணியிடை நீக்கம் தான் ஒரு தண்டனையா? அதாவது பாலியல் ரீதியாக வந்து ஒருத்தன் வந்து தொந்தரவு கொடுத்துருக்கான் மாணவிகளுக்கு, அதாவது தந்தையோட ஸ்தானத்தில் இருக்கிற வேண்டிய ஒரு ஆசிரியர் தங்கள் கீழே படிக்கக்கூடிய தன்னோட பிள்ளைகளுக்கே பாலியல் ரீதியான ஒரு தொந்தரவு வந்து கொடுத்துருக்கான்.
அவனுக்கு நீங்கள் வந்து பணியிடை நீக்கம் தான் தண்டனையா, அதாவது துறை ரீதியான இது தண்டனையா பணியிடை நீக்கம். அது மட்டும் இல்லாமல் அந்த தலைமை ஆசிரியர் வந்து குற்றத்துக்கு துணை போயிருக்காங்க, குற்றத்தை மறைக்க பார்த்துருக்காங்க, அவங்களுக்கும் பணியிடை நீக்கம் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது காவல்துறையில் ஏதாவது தவறு செஞ்சால் ஆயுதப்படைக்கு மாற்றுவாங்க, அந்த மாதிரி தான் பள்ளிக்கல்வித்துறையும் இந்த தவறு செஞ்ச ரெண்டு பேருமே வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்கள நீங்கள் பணியிடை நீக்கம் பண்ணக்கூடாது, பணியை விட்டு தூக்கணும். அப்போ தான் இந்த மாதிரியான புத்தி இருக்கிறவங்களுக்கு இனி இந்த மாதிரி செயல்படக்கூடாது, இது வந்து தவறு அப்படிங்கிறத உணர்த்தும். அதாவது அவங்கள பணியை விட்டு தூக்கணும், இனிமே அவங்கள வந்து எந்த இடத்துலையுமே வேலைக்கு சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிங்கிற அளவுக்கு ஒரு கடுமையான தண்டனையை கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து குறையும். அதாவது மேலை நாடுகளில் இருக்கிற பள்ளிகள் இந்த மாதிரியான சைல்டு அபியூஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறக்காண்டி அங்கே வேலை பார்க்குறவங்க யாராவது இந்த மாதிரி குற்றத்தில் ஈடுபட்டாங்கன்னா அவங்கள முழுமையாக வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் ஸ்கேன் பண்ணி அவங்க யார், எந்த ஊர், அவங்களுடைய அட்ரஸ் என்ன, எந்த தவறில் ஈடுபட்டிருக்கான், எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வரை சிறையில் இருந்திருக்கான், என்னென்ன தவறுகளில் ஈடுபட்டிருக்கான்னு சொல்லி ஆசிரியராக இருந்தாலும் சரி, அரசு அலுவலராக இருந்தாலும் சரி, காவலராக இருந்தாலும் சரி, எந்த பணியில் இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் எந்த பதவியில் இருந்தாலும் மேலை நாடுகளில் காவல்துறை முழுமையான ஒரு அவனை பற்றின குற்றவியல் தொகுப்பையே வந்து இணையதளத்தில் வந்து ஏற்றி வச்சிருப்பாங்களாம். அடுத்த முறை அவன் எங்கேயாவது வேலைக்கு போகும்போது இந்த மாதிரியான எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு அவனை வந்து மற்ற பள்ளிகள்லையும் மற்ற நிறுவனங்களையும் வந்து வேலைக்கு சேர்த்துக்கிற மாட்டாங்களாம். இந்த மாதிரி ஏன் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிற பல கேள்வியை பல ஆய்வாளர்கள் வந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டு பள்ளிகளில் இது நடக்கிறது முதல் முறை, நாங்கள் வந்து உடனே ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு போட்டுட்டோம், அவரை வந்து பணியிடை நீக்கம் பண்ணிட்டோம், காவல்துறையினர் வந்து தேடிக்கிட்டு இருக்கு, நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லி சொல்லிடாதீங்க. யாராவது சொல்ல வந்தாலும் அப்படி கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் இது தமிழ்நாட்டு பள்ளிகளில் நடக்கிறது புதுசு கிடையாது. இது வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நான் மொத்தமாலாம் எடுக்கல, கடைசி ரெண்டு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க பல பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்களாக இருக்கட்டும், அந்த பள்ளி பணிபுரிய ஆசிரியர்களே இந்த சம்பவத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிட்ட வந்து தஞ்சாவூரில் வந்து ஒரு சம்பவம் வந்து இந்த மாதிரி நடந்து இருக்கு. தஞ்சாவூரில் இருக்கிற ஒரு அரசு பல்லூரியில் அங்கே இருக்கிற ஐம்பத்தோரு வயது நிரம்பிய ஒரு ஆசிரியர் வந்து அங்கே இருக்கிற பள்ளி மாணவிட்டே வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல வந்து ஈடுபட்டிருக்காரு. அவரை வந்து போக்சோ ஆக்ட்ல வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதே அக்டோபர் மாதம் இன்னொரு நாளில் வந்து புதுக்கோட்டையில் வந்து மூன்று ஆசிரியர்கள் சேர்ந்து ஒரு பள்ளி மாணவி வந்து தொடர்ந்து வந்து பாலியல் தொந்தரவு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மூன்று நபரையும் போக்சோ வழக்கில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரியில் கிருஷ்ணகிரியா இருக்கட்டும், இல்லை அதற்கு முன்னாடி வந்து தஞ்சாவூரில் இருக்கட்டும், இல்லை அதற்கு முன்னாடி பல இடங்களில் நீலகிரியா இருக்கட்டும், இல்லை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம பல லிஸ்ட்டுகளை வந்து கொடுத்துக்கிட்டே போகலாம். தமிழ்நாடு அரசு பள்ளியாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு வந்து தனியார் பள்ளிகளை தொடர்ந்து ஆசிரியர்கள்ட்ட இருந்து பள்ளி மாணவிகள் வந்து பல இடங்களில் வந்து பாலியல் வன்முறை வந்து ஈடுபட்டு இருக்காங்க. பல இடங்களில் பாலியல் தொந்தரவு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த துறையில பல நல்ல ஆசிரியர்கள் வந்து இருக்கிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பல மாணவர்களோட கல்வி செலவை எடுத்து படிக்க வைக்கிற ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. பல மாணவர்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிற ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர் சமூகத்தில் தான் இந்த மாதிரி அயோக்கியர்களும் வந்து இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல மாணவிகளுக்கு வந்து தொடர்ந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுக்குற சில ஆசிரியர்களும் இந்த துறையில வந்து இருக்கிறாங்க. இந்த பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், இல்லை உயர்கல்வித்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ண எல்லா ஆசிரியர்களுமே வந்து பணியிட நீக்கம் பண்ணியிருக்காங்க. யாரையும் வந்து பணியை விட்டு தூக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா வந்து சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பணியிட நீக்கம் மட்டும்தான் இதற்கு சரியான தீர்வாக இருக்குமா? அந்த ஆசிரியர்களை அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது மட்டும்தான் சரியான தீர்வாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா தண்டனைகள் கடுமையானா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து குறையும். ஏன்னா கடந்த காலங்களில் நடந்தது பார்த்துருப்பாங்க, கைது பண்ணுறாங்க, பணியிட நீக்கம் பண்ணுறாங்க, ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ திரும்ப நம்ம வேலைக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆசிரியர்கள் அந்த எண்ணத்துல தான் அவங்களுக்கு குற்றம் செய்யறதுக்கான தைரியமே வருது. அப்படிப்பட்ட தைரியத்தை கொடுக்கறது இந்த பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுது. பல நபர்களுக்கு சில கேள்விகள் எழுதலாம். ஏன்னா கடந்த ஜனவரி மாதம் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் சட்ட சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வந்தார். குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்முறையாக இருக்கட்டும், இல்லை பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள், குற்றங்களுக்கான தண்டனையை வந்து அதிகப்படுத்தினார். அதாவது வந்து பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சிருந்தா பத்தாண்டுகள்ல இருந்து இருபது ஆண்டுகள், பதினான்கு ஆண்டுகளாக வந்து அந்த சட்டம் வந்து உயர்த்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நெருங்கிய உண உறவினர்களாக இருக்கட்டும், இல்லை காவல்துறை சேர்ந்தவர்கள் அந்த குற்றத்தில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பத்தாண்டுகள்ல இருந்து இருபது ஆண்டுகளாக வந்து தண்டனை வந்து உயர்த்தப்பட்டது. இது எல்லாமே வந்து குறைஞ்சபட்சம் தான், அதிகபட்சமாக கிடையாது. பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுமிகள் மீது பாலியல் வன்முறையோ இல்லை பாலியல் தொந்தரவோ செஞ்சிருந்தா அவங்களுக்கு இருபது ஆண்டுகள்ல இருந்து ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனையாக வந்து தண்டனைகள் வந்து உயர்த்தப்பட்டது. கூட்டு பாலியல் வன்முயற்சிக்கு ஆயுள் தண்டனையிலிருந்து மரண தண்டனை வந்து அதிகரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பாலியல் தொல்லைக்கு வந்து மூன்று ஆண்டுகள்ல இருந்து ஐந்து ஆண்டுகள் வந்து அதிகபட்ச தண்டனையாக வந்து கொடுக்கப்பட்டது. பெண்களை பின்தொடர்ந்து போனாவே முன்னாடி தண்டனை இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வந்து பெயிலே இல்லாமல் ஐந்து ஆண்டுகள் வந்து தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி வந்து ஆசிட் வீசுறதா இருக்கட்டும், இல்லை ஆசிட் வீச முயற்சி பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த தண்டனையிலிருந்து அதிகபட்ச தண்டனையை, அதாவது அதிகபட்ச தண்டனையை குறைந்தபட்சமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நிறைவேற்றினாரு. அப்போ வந்து அவர் சொல்லியிருந்தாரு, இரும்பு கரம் கொண்டு இந்த குற்றங்களை ஒடுக்கிறக்காக தான் அந்த தண்டனைகளை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு ஜனவரி மாதம் நிறைவேற்றப்பட்டது, இப்போ நவம்பர் மாதம் ஆகுது. அதுக்குள்ள பல சம்பவங்களை தமிழ்நாட்டில் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஏன் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி பள்ளி மாணவிகளுக்கே சொல்லிட்டு இரண்டு இடங்கள், அதுவும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் புதுக்கோட்டையாக இருக்கட்டும், இல்லை கிருஷ்ணகிரியாக இருக்கட்டும், இப்போ வந்து கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல அடுத்தடுத்து இரண்டு சம்பவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் வந்து கண்டினியூஸாக நடந்துகிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரியான சம்பவங்களுக்கெல்லாம் முக்கியமான காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் முக்கியமான காரணமாக இருக்குது. இப்படி நடக்கிற சம்பவங்களுக்கு அரசு நிறைவேற்றின சட்டத்தின்படி தண்டனை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய கேள்விக்குறி தான். வழக்கு விசாரணை போகணும், விசாரணை முடிச்சு தண்டனை வந்து கொடுக்கப்படும் சொல்லி பல பேர் வந்து சொல்லலாம். ஆனால் உடனடியாக நீங்கள் செய்கிறது பணியிட நீக்கம் இல்லை ஆயுதப்படைக்கு வந்து மாற்றுறது. ஏன்னா காவல்துறை திருவண்ணாமலையில் இரண்டு காவல்துறைகள் சேர்ந்து அங்கே ஆந்திராவிலிருந்து வந்த இரண்டு பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்க. அவங்கள வந்து ஆயுதப்படைக்கு மாற்றிருந்தாங்க, அவங்கள வந்து கைது பண்ணியிருந்தாங்க. இது மட்டும்தான் தொடர்ந்து வந்து இந்த அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முதலமைச்சர் அவர்கள் வந்து கும்பகர்ண உறக்கத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தார். அதில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் பெண்களுக்கு எதிரான இல்லை குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இன்னும் ஐம்பத்தி மூணு சதவீதம் சொல்லி நம்ம தேடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து நாலாயிரம் சுச்சம் வந்து போக்சோ வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் போக்சோ வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஐம்பத்தி மூன்று சதவீதம் வந்து போக்சோ வழக்குகள் பதிவு செய்யறது வந்து அதிகரிச்சிருக்கு. போக்சோ வழக்குகள் பதிவு செய்யற அதிகரிச்சிருக்குன்னா போக்சோ குற்றங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்குது. என்னதான் கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படும் சொன்னாலும் ஆனால் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து குறையவே இல்லை. அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து காட்டமான விமர்சனங்களை கடந்த காலங்களில் வச்சிருந்தாரு. சரி, நம்ம இப்போ வரும் இந்த புதூர் ஆசிரியராக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி நடைபெற்ற ஆசிரியர்கள், இல்லை இதற்கு முன்னாடி கோவையில் நடைபெற்றது, அங்கே நான் கோவையில் நடைபெற்ற அந்த மூன்று பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து செஞ்சிருந்தாங்க. அவங்களோட புகைப்படங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே வெளியிருந்து வெளியிடப்படல. அப்போ அந்த காவல்துறை அதிகாரி வந்து சொல்லியிருந்தாரு, புகைப்படங்களை வந்து நாங்கள் விரைவில் வந்து வெளியிட போவோம், யார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அடையாளம் கண்ட பின்பு வெளியிடுவோம்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அந்த புகைப்படங்களும் இப்போ வரைக்கும் வந்து வெளியிடவே படலை. ஒருவேளை காவல்துறை வந்து மெத்தன போக்கில் உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிற மாதிரி செயல்படுதா, இல்லை பள்ளி கல்வித்துறை வந்து இந்த விஷயங்களை வந்து சீரியஸாக எடுத்துக்கிறல, மாதத்துக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்று தானே நடக்குது அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறையை வந்து ரொம்ப அசால்ட்டான போக்கில் வந்து செயல்படுதா அப்படிங்கிற கேள்வி வந்து பெற்றோர் மத்தியில் வந்து எழுந்திருக்கு. இந்த புதூரில் இருக்கிற இந்த ஹென்றி என்ற தியாகராஜா அப்படிங்கிற ஆசிரியருக்கு கடுமையான உச்சபட்ச தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இது போன்ற ஆசிரியர்கள் இனி போல இந்த மாதிரி செயலில் ஈடுபட மாட்டாங்க, இந்த மாதிரி எண்ணம் கொண்ட ஆசிரியர்கள் மாணவிகள் பக்கமே போக மாட்டாங்க அப்படிங்கிறதா நமக்கு தெரியும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.